சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கமால் அத்வான் மருத்துவமனையை சேவையிலிருந்து நிறுத்த இஸ்ரேலிய படைகள் திட்டம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவின் வடக்கு பகுதியில் நேற்றிரவு மருத்துவமனையின் ஆய்வகத்தின் மீது மிக கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல்கள் வேண்டுமென்றே சேவையிலிருந்து வெளியேற்றுவதற்காக திட்டமிடப்பட்டதாக தெரிகின்றது. இது வசதியை சுற்றியுள்ள குவாட்காப்டர்களுடன் தொடங்கியது. மேலும் அனைவரையும் ஒலிபெருக்கிகள் மூலம் வெளியேற வலியுறுத்தியுள்ளது. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இன்னும் 60 பேர் மட்டுமே இருக்கின்றார்கள். கடந்த ஒரு மாதமாக கமல் அத்வான் மருத்துவமனைக்கு மக்கள் வருவதை தடுக்கும் குவாட்காப்டர் ட்ரோன்கள் உட்பட சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள ஆபத்துகளால் யாரும் செல்ல முடியவில்லை. மருத்துவமனையின் வாயில்களுக்குள் வந்த மக்கள் குவாட்காப்டர்களால் தாக்கப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. எனவே மருத்துவமனைக்குள் இருக்கும் அனைவரும் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு தெரிந்தவர்கள். இருப்பினும் அவர்கள் போராளிகள் மற்றும் பாலஸ்தீனிய எதிர்ப்பின் உறுப்பினர்களை உள்ளடக்கியுள்ளதாகவும் கூறுகின்றனர். மேலும் haza நகரில் பள்ளிக்கூடமாக மாறிய தங்குமிடத்தில் குறைந்தது 8 பேரை கொன்றதாக முன்னர் அறிவிக்கப்பட்ட வேலைநிறுத்தம் குறித்து இஸ்ரேலிய ராணுவத்திடமிருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பள்ளி வளாகத்தில் போராளிகளுக்கு எதிராக வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டதாக அது கூறுகின்றது. haza மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக படையினருக்கு எதிரான தாக்குதல்களை திட்டமிடவும் நடத்தவும் போராளிகள் மூசா பின் நுசைர் பள்ளியை பயன்படுத்துவதாக அந்த அறிக்கை கூறியுள்ளது. காசாவில் அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் israel குறைந்தது 32 பாலஸ்தீனியர்களை கொலை செய்துள்ளதுடன் 54 பேர் காயமடைந்துள்ளதாக என்கிளேவ் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி முதல் மொத்த இறப்பு எண்ணிக்கை 45,259 உயர்ந்துள்ளது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. haza மீதான இஸ்ரேலின் போரில் 1,76,027 பேர் காயமடைந்துள்ளனர் என்று சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஷேக் ஹசீனா ஆட்சியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் எழுந்த குற்றச்சாட்டு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆட்சி காலத்தில் அரசுக்கு எதிரான கருத்துக்களை கொண்ட பலர் காணாமல் போன நிலையில் அவர்கள் தொடர்பில் இரு நாடுகளுக்கு இடையே நடந்த கைதிகள் பரிமாற்றம் குறித்து புலனாய்வு தகவல்களை கண்டறிந்துள்ளதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்டில் மாணவர்கள் போராட்டத்தால் ஷேக் ஹசீனா ஆட்சி முடிவுக்கு வந்த பின் சிறையிலிருந்து விடுதலையான அமைதிக்கான நோபல் பரிசு பெற்று முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு அமைந்தது. ஷேக் ஹசீனா ஆட்சியில் வலிந்து காணாமல் போனவர்கள் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான 5 பேர் கொண்ட ஆணையத்தை யூனுஸ் தலைமையிலான அரசு அமைத்தது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனாவின் ஆட்சியின் போது எதிர்கருத்துடையவர்கள் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களில் இந்தியாவின் தொடர்பு இருப்பதை அந்த குழு கண்டறிந்துள்ளதாக அரசு நடத்தும் செய்தி நிறுவனமான PSS நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது. ஆணையத்தின் அறிக்கையின்படி காணாமல் போனவர்களின் சிலர் இன்னும் இந்திய சிறைகளில் இருக்கலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மத்திய ஆப்பிரிக்காவில் படகு கவிழ்ந்து விபத்து, பலர் பலி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மத்திய ஆப்பிரிக்காவில் புசீரா ஆற்றில் 150க்கு மேற்பட்டோருடன் பயணித்த படகு கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில், கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட பலர் தங்கள் சொந்த ஊருக்கு குறித்த படகில் புறப்பட்டு சென்றனர். இந்த நிலையில் ஆற்றில் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென படகு கவிழ்ந்து விபத்தில் சிக்கியது. இதில் படகில் பயணித்த அனைவரும் ஆற்றில் தத்தளித்த நிலையில் 38 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 100 பேர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டனர். ஆற்றில் அடித்து செல்லப்பட்டவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழு ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தடை செய்யப்படவுள்ள டிக்டாக் செயலி அல்பேனிய அரசாங்கம் அதிரடி முடிவு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. அல்பேனிய அரசாங்கம் டிக்டாக் செயலியின் பயன்பாட்டை எதிர்வரும் ஜனவரி முதல் தடை செய்வதற்கு உத்தேசித்துள்ளதாக அந்த நாட்டின் பிரதமர் எடி ராம தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த மாதம் பாடசாலை மாணவர் ஒருவர் கொல்லப்பட்டதை அடுத்து சிறுவர்கள் மீதான சமூக ஊடகங்களின் தாக்கம் குறித்த அச்சத்தை எழுப்பியுள்ளது. இந்த நிலையில் உத்தேச தடை குறித்து அல்பேனிய அரசாங்கத்திடமிருந்து அவசர விளக்கத்தை கோரி வருவதாக டிக்டாக் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அல்பேனியாவின் தலைநகரான டிரானாவில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் உளவியலாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது டிக்டாக் அச்சுறுத்தல் மிக்க செயலி என அல்பேனிய பிரதமர் எடிராம குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மாணவர்களின் கல்விக்கு ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும் திட்டங்களில் ஒரு பகுதியாக டிக்டாக் செயலியை ஒரு வருடத்திற்கு தடை செய்யவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் தென்கிழக்கு பகுதியில் அதிகரிக்கவுள்ள காட்டு தீ என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஆஸ்திரேலியா நாட்டின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்டுள்ள பயங்கர காட்டுத்தீயானது இன்னும் சில வாரங்கள் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் தெரிய வருகையில், தென்கிழக்கு மாநிலமான விக்டோரியாவில் உள்ள கிராம்பியான்ஸ் தேசிய பூங்காவில் கடந்த திங்கட்கிழமை மின்னல் தாக்கியதில் ஏற்பட்ட தீயானது தொடர்ந்து வீசிய காற்றினாலும் அப்பகுதியில் உள்ள அதிக வெப்பத்தினாலும் தொடர்ந்து பரவியது. இந்த நிலையில் ஏறத்தாழ 300 தீயணைப்பு வீரர்கள் அந்த தீயை அணைக்க போராடி வருவதோடு ஒரு விமானம் மூலமாகவும் அப்பகுதியில் தண்ணீர் ஊற்றப்பட்டு வருகின்ற நிலையில் காட்டு தீயானது தொடர்ந்து சில வாரங்கள் வரை நீடிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதனால் அந்த தேசிய பூங்காவை சுற்றியுள்ள 6 நகரங்களில் வசிக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் அவர்களது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வருகின்ற நாட்களில் அப்பகுதியில் மேலும் வெப்பமும் காற்றும் தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும் என வானிலை ஆய்வாளர்கள் கணிப்பதினால் அந்த காட்டுத்தீ இன்னும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. விண்ணில் செலுத்தப்பட்ட தென்கொரியாவின் ராணுவ உளவு செயற்கைக்கோள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தென்கொரியாவின் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மூன்றாவது ராணுவ உளவு செயற்கைக்கோள் நேற்று அமெரிக்க விண்வெளி நிலையத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், முன்னதாக தென்கொரியா செயற்கைக்கோள் சார்ந்த உதவிகளுக்கு அமெரிக்காவை முழுவதுமாக சார்ந்திருந்த நிலையில் தற்போது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட செயற்கைக்கோள்களை அமெரிக்காவின் உதவியோடு விண்ணில் செலுத்தி வெற்றியடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள வாண்டென்பர்க் விண்வெளி மையத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கான் ராக்கெட்டின் மூலம் தென்கொரியாவின் மூன்றாவது ராணுவ செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. வடகொரியாவை கண்காணிக்க சிறியது முதல் பெரியது வரையிலான 5 செயற்கைக்கோள்களை 2025ஆம் ஆண்டின் முடிவிற்குள் விண்ணிலேவ தென்கொரியா திட்டமிட்டுள்ளது. இதில் ஏற்கனவே 2 செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்ட நிலையில் மூன்றாவது ராணுவ செயற்கைக்கோள் சோதனை முயற்சியும் வெற்றியடைந்துள்ளது. மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து அதே பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடலில் காற்றின் வேகமானது இடைக்கிடையே மணிக்கு 55 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என்பதால் குறித்த கடல் பகுதிகளும் கொந்தளிப்புடன் காணப்படக்கூடும். ஆகையால் இதேவேளை இலங்கையின் தென்கிழக்கே உள்ள ஆழ்கடல் பகுதிகள் சில வேளைகளில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேற்கு மத்திய வங்காள விரிகுடா மற்றும் இலங்கையின் தென்கிழக்கில் உள்ள ஆழ்கடல் பகுதிகளில் கடற்தொழிலில் ஈடுபடும் மீனவ சமூகங்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.